Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் எக் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். எக் ஃப்ரைட் ரைஸ் செய்ய நான் ஒரு கப் அளவுக்கு சாதத்தை எடுத்து வச்சுருக்கேன். குழையாமல் வடித்து எடுத்துக்கோங்க. அது கூட ஹாஃப் கேரட்டை கட் பண்ணி துருவி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஹாஃப் குடமிளகாயை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு முட்டைக்கோசை பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். அது கூட ஒரு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் சால்ட், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அது கூட நம்ம கட் பண்ணி வச்ச கேப்சிகம் சேர்த்துக்கலாம். அது கூட முட்டைக்கோஸ், அது கூட துருவின கேரட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லா காயும் எண்ணெயிலையும் நல்லா வதங்கி வந்துருச்சு. காய் கொஞ்சம் ஓரமாக தள்ளிட்டு நடுவில் முட்டையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக வெந்ததும் மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். முட்டை சாப்பிடாத பசங்களும் இந்த மாதிரி காய் முட்டை எல்லாத்தையும் சேர்த்து சமைச்சு கொடுக்கும்போது ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டையோட வாசனை இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்பைசஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா, மட்டன் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது கூடவே நம்ம தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு சாதத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு பாருங்கள். கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக வீட்டிலே 10 நிமிஷத்தில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரோட்டு கடையை விட ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான எக் ஃப்ரைட் ரைஸ் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.